ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, காலம் முழுவதும் உன்னுடைய வாழ்க்கையில் சோகமாக இருக்கலாம் என்று என்ன முடிவு கட்டி வைத்து விட்டாயா? எல்லா நாளும் சோகமாக இருக்கிறாய். சோகமாக இருக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? வாழ்க்கை ஒன்றும் முடியவில்லை. வாழ்க்கை இப்பொழுதுதான் உனக்கு புதிதாக ஆரம்பிக்கப் போகிறது. இத்தனை நாள் நீ பார்த்த வாழ்க்கையோ வேறு, இனியோ உன்னுடைய வாழ்க்கையில் பார்க்க போகும் வாழ்க்கையோ வேறு. வித்தியாசமான சந்தோஷமான வாழ்க்கையை நீ பார்க்கும் நேரம் வந்துவிட்டது. எப்பொழுதும் ஒன்று தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாராகியானவள் உனக்கு தேவைப்படும் அனைத்தையும் நான் தருவேன். எந்த ஒரு நிலையிலும் உனக்கு எந்த ஒரு ஆபத்தும் இல்லாமல் நான் உன்னை வாழ வைப்பேன். நீ தேடி தேடி அலைந்து கொண்டு இருக்கும் ஒவ்வொரு இடத்திலும் உனக்கு ஏதாவது ஒரு உதவிகளை செய்து உன்னை நிச்சயமாக வாழ வைத்து பேரும் புகழையும் நிச்சயமாக கொடுப்பது என்னுடைய வேலையாகும். காலம் முழுவதும் நீ ஒன்றே ஒன்றுதான் நினைக்கிறாய், நான் துணை இல்லையோ, நான் துணையாக உனக்கு எப்பொழுதும் இருக்க மாட்டேனோ என்று. நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நான் துணை இருக்கிறேன். துணையாக இருந்து உனக்கு எல்லா நல்ல வழிகளையும் எல்லா நல்ல பாடங்களையும் நிச்சயமாக தந்து கொண்டு தான் இருக்கிறேன். புரிகிறதா? நம்பிக்கை இருக்கிறதா? இனிமேல் உன் வாழ்க்கையில் எதையாவது பற்றி தேவையே இல்லாமல் நீ சிந்திப்பாயா சொல் தங்கமே? யோசிப்பதற்கு நிறைய நல்ல காரியங்கள் நல்ல விஷயங்கள் எல்லாம் இருக்கும் பொழுது நீ எதற்காக தங்கமே தேவையே இல்லாமல் சில விஷயங்களை பற்றி யோசிக்க வேண்டும்? நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கும் பொழுது நல்ல விஷயத்தை மட்டுமே நீங்கள் யோசியுங்கள். நல்ல விஷயத்தை மட்டுமே நீங்கள் பேசுங்கள். வாழ்க்கையில் நடக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் நினைத்து கவலைப்பட வேண்டிய அவசியமே அல்ல. உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயமுமே படிப்படியாக அழகாக நடக்கக்கூடிய விஷயங்கள் தான். நீதான் தேவையில்லாமல் பயந்து கொண்டு இருக்கிறாயே தவிர மற்றபடி உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு கவலையும் இல்லை என்றுதான் நான் சொல்வேன். எந்த ஒரு நிலையையும் உன்னுடைய மனதில் நீயே குழப்பிக்கொண்டு இருக்காதே. இது நடக்காதோ அது நடக்காதோ என்று நீயாக எதையும் போட்டு குழப்பிக்கொண்டு இருக்காதே. எல்லா விஷயங்களும் உனக்கு சாதகமாகவே மாறக்கூடியதுதான். நீ எத்தனையோ விஷயங்களை நினைத்து கொண்டு இருக்கிறாய். ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் நடப்பது எத்தனை விஷயங்கள்? நீயே சொல் பார்க்கலாம். நீயே சொல். உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனையோ விஷயங்களை நீ நினைக்கிறாய். ஆனால் இது ஏதாவது ஒரு விஷயம்தானே உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கிறது. தங்கமே, உனக்கு எது முக்கியம் எது முக்கியம் அல்ல, உன்னுடைய வாழ்க்கையில் எது செய்தால் நல்லது எது செய்தால் நல்லது அல்ல என்பது எனக்கு தெரியும். இந்த வாராகியானவள் உன்னை படைத்தவள், உன்னுடைய வாழ்க்கையில் முழுமையாக இருப்பவள். எனக்கு தெரியும் அல்லவா உனக்கு எது சரி எது தவறு, எந்த வாழ்க்கை உனக்கு சரியாக இருக்கும், நீ கேட்டது எல்லாம் உனக்கு சரியாக இருக்குமா, இல்லை நாம் ஏதாவது மாற்றி தர வேண்டுமா என்பது எனக்கு தெரியும் தானே. அதனால்தான் சொல்கிறேன், எதுவாக இருந்தாலும் நீ பார்த்து நிதானமாக முடிவெடு. எல்லாம் உனக்கு நல்லதுதான் நடக்கும் என்று உனக்கு நான் ஒரு விஷயத்தை இந்த நேரத்தில் சொல்ல ஆசைப்படுகிறேன். வாழ்க்கையில் எவ்வளவு சந்தோஷம் வந்தாலும் சரி, எத்தனை கஷ்டமான விஷயங்கள் வந்தாலும் சரி, இந்த வாராகி பார்த்து கொள்வாள், பல நல்லதுகளை செய்வாள் என்று நம்பு. நீ நம்பும் ஒவ்வொரு விஷயத்திலும் நான் உனக்கு துணை இருப்பேன். இனிமே உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே நல்லது நடக்கும். சகல விஷயங்களும் சாதகமாகவும் உனக்கு பிடித்ததாகவும் நடக்க ஆரம்பிக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் இனிமேல் நீ தேடி போக வேண்டிய அவசியம் அல்ல. இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் அனைத்து விஷயங்களும் பொன்னானதாகவே நடக்கும். இன்பங்கள் வந்து உன்னை சூழும். கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. சந்தோஷமாகவும் சகல ஐஸ்வர்யங்களோடும் இருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நானே துணையாக இருக்கிறேன். இந்த வாராகியானவள் உங்களுக்கு நிலையான சந்தோஷத்தை வாரி வாரி வழங்குவேன். ஏகப்பட்ட திருப்பங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் காத்திருக்கும் பொழுது நீ மட்டும் ஏன் இதெல்லாம் நடக்காதோ அதெல்லாம் நடக்காதோ என்று கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறாய்? நிச்சயமாக நீ நினைத்ததை விட பிரம்மாண்டமான நிறைய விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்க காத்திருக்கும் பொழுது நீ ஒவ்வொரு நிமிஷமும் எதையும் நினைத்து கவலை கொள்ள வேண்டாம். என்னுடைய கண்மணியே, ஆபத்து காலத்தில் உதவி செய்யவும் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லையற்ற சந்தோஷங்களையும் மகிழ்ச்சிகளையும் வாழ்க்கையில் நிம்மதிகளையும் தரவும் நான் நிச்சயமாக உனக்கு என்னாலும் துணையாக இருப்பேன். வேதனை வேண்டாம், நிச்சயம் நல்லது நடக்கும். உன்னுடைய வாழ்க்கையை நினைத்தும் உன்னை சுற்றி இருப்பவர்களை நினைத்தும் நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் ஒரு நாளும் இல்லை. ஏனென்றால் உன்னையே நம்பி, அதாவது உன்னையே நம்பி கொண்டு இருக்கும் எல்லா உறவுகளையும் எல்லாரையும் நீயே பார்த்து நீயே அனைத்து விஷயங்களையுமே செய்ய ஆரம்பிப்பாய். நீ என்னுடைய பிள்ளை, உனக்கு யாரும் சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் தானாகவே நீ செய்ய ஆரம்பித்து விடுவாய். உனக்கு உன் மீது இருக்கும் நம்பிக்கையெல்லாம் விட எனக்கு உன் மீது அதிகமான நம்பிக்கைகள் எல்லாம் இருக்கத்தான் செய்கிறது. நீதான் தங்கமே தேவையில்லாத மன உளைச்சலில் இருக்கிறாய் என்று நான் சொல்வேன். இந்த வாராகியை நம்பிய பிறகு நீங்கள் அனைவரும் எதையும் நினைத்து கவலைப்படாமல் சந்தோஷமாக இருந்தால் மட்டுமே போதும். நீங்கள் தேடிக்கொண்டு இருக்கும் ஒவ்வொரு விஷயத்திலும் உங்களுக்கு உறுதுணையாகவும் உங்களுக்கு நல்ல முறையில் எல்லா காரியத்தையும் உங்களுக்கு எடுத்து தரவும் இங்கு அம்மாவாகவும் எல்லா பொறுப்புகளையும் செய்து கொடுக்க ஒரு நல்ல அம்மாவாக நான் இருக்கும் பொழுது நீங்கள் கவலைப்படக்கூடாது.
எந்த நிலையிலும் உங்களுடைய வாழ்க்கையின் நிலைமையானது மாறும். தேடி தேடிக்கொண்டு இருக்கிறாய். ஒவ்வொரு காலகட்டத்தையும் நீ தேடிக்கொண்டு இருக்கிறாய். இந்த நிலைமை மாறுமா, இந்த நிலைமை மாறுமா என்று. நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நீ கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கும் எல்லா நிலைமையும் மாறி உனக்கு பிடித்ததாக நிறைய விஷயங்கள் நடக்கும். தேடாதே, எந்த விஷயத்திலும் ஓடி ஓடி ஒளியாதே. எவ்வளவுதான் பிரச்சனையாக இருந்தாலும் இந்த வாராகி இருக்கிறேன் என்று என்னிடம் வந்து நம்பி சொல். நிச்சயமாக அது அனைத்திற்கும் நல்லதொரு தீர்வையும் நல்லதொரு முடிவையும் நல்லதொரு ஆரம்ப சந்தோஷத்தையும் உனக்கு நிச்சயமாக நானே தருவேன். அமோகமான வாழ்க்கை இருக்கும் பொழுது எதற்கு தங்கமே தேவையே இல்லாமல் கவலைப்பட வேண்டும்? யோசிங்கள், உங்கள் வாழ்க்கையில் எத்தனையோ விஷயங்கள் அழகாக நடக்க இருக்கிறது. அதனால் இனிமே தேவையே இல்லாமல் எதையும் பற்றி போட்டு குழப்பிக்கொண்டு தேவையே இல்லாமல் கவலைப்பட்டு கொண்டு இருக்க வேண்டிய அவசியம் அல்ல. நல்லதையே யோசியுங்கள், வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். யாரோ ஒருவர் ஏதோ ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டார் என்று நினைத்து கவலைப்பட்டு கொண்டு இருக்கவே வேண்டாம். எந்த முடிவாக இருந்தாலும் அது நீங்கள் எடுத்தால் நிச்சயமாக அது வெற்றி பெறும். சந்தோஷத்தோடு எந்த முடிவு வேண்டுமானாலும் எடுங்கள். நான் அதற்கு துணையாகவும் நான் அதற்கு பாதுகாப்பாகவும் என்றும் என்றென்றும் இருக்கிறேன். எப்பொழுதும் உன் கூடவே இருந்து அனைத்திற்கும் அருள்மொழி பொழிவேன் நான். ஜெய் வாராகி.